இல்ல, கல்வியில்_சிறந்த_தமிழ்நாடு அப்படின்னு போடுறதுக்கு, அப்படி போடுறப்ப அவங்களுக்கு வந்து உண்மையாலுமே கை கூசணும், அதை சொல்றதுக்கு நாக்கு கூசணும். ஏன்னா அரசு பள்ளிகள் அதுல பாதாளத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. சாப்பாட்டுல புழு நண்டுது, பூச்சி இருக்கு, அழுகுன முட்டையை கொடுக்குறீங்க நீங்க. யாரோட காசு? எப்படிங்க ஒரு பெண் மேல நீங்க கை வைப்பீங்க? திமுக இருக்க குண்டர்கள்லாம் சேர்ந்து அவங்களை வந்து தாக்கியிருக்காங்க. நயினார் அண்ணா கிட்ட நீங்க மைக்க நீட்டுவீங்க, நீட்டிக்கிட்டே ஆனா உங்களுக்கும் annamalai அவர்களுக்கும் இதாமே, நீங்க தலைவரா அவர் தலைவரா, இதெல்லாம் கேட்கறதுக்கு திமுக போய் கேட்க உங்களுக்கு தைரியம் இருக்கா? நான் பவுடர் பூசிக்கிட்டியா மூஞ்சிலா பளபளன்றது, ஓசி அமௌண்ட்டு, உனக்கு 1000 ரூபா, உங்க அம்மாவுக்கு 1000 ரூபா, உங்க அம்மாவுக்கு 1000 ரூபாய். இல்லைங்க வேணாம், எங்க வீட்டுக்கார் கவர்மெண்ட் வேலை, பரவாயில்ல கொடுக்க அவனுக்கு 1000 ரூபா வந்தா. இல்லைங்க எனக்கு சொந்த வீடு இருக்கு, பரவாயில்ல வாக்க அவனுக்கு 1000 ரூபா வந்தா. ஏங்க எனக்கு கார்லாம் இருக்குங்க, பரவாயில்ல வாக்க 1000 ரூபா கொடுக்குறவா அப்படின்னு ரோட்ல போறவங்க புடிச்சு புடிச்சு போட்டு 1000 ரூபா கொடுக்குறாங்க.
டூர் போக நீங்க ரெடியா? Family tour, solo tour, adventure tour, group tour, office tour, school tour, honeymoon எந்த ட்ரிப்பா இருந்தாலும் ஃபேமஸ் ஸ்டார் டூரிசம் ஈஸியா அரேஞ்ச் பண்ணி தராங்க. Best packages, excellent service and full jolly எக்ஸ்பீரியன்ஸ்க்கு guarantee. So எதுக்கு வெயிட்டிங்? ஃபேமஸ் ஸ்டார் டூரிசம் இப்போவே கான்டாக்ட் பண்ணுங்க.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்க சிறப்பு விருந்தினர் பாஜக மகளிர் அணி மாநில நிர்வாகி Sumathi Megavarnam அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க மேம்?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். மேம், இப்போ திமுக அரசு சார்பில் ஒரு ஹேஷ்டேக் ஒன்று ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்கு மேம், கல்வியில்_சிறந்த_தமிழ்நாடு அப்படின்னு. அதை பத்தி முதல்வர் அவர்களும் ஒரு போஸ்ட் எல்லாம் போட்டிருக்காரு. இந்த தாயுமானவர் திட்டம் எல்லாம் கொடுத்திருக்கோம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக பண்ணியிருக்கோம் அப்படின்னு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க மேம்?
இல்ல, கல்வியில்_சிறந்த_தமிழ்நாடு அப்படின்னு போடுறதுக்கு, அப்படி போடுறப்ப அவங்களுக்கு வந்து உண்மையாலுமே கை கூசணும், அதை சொல்றதுக்கு நாக்கு கூசணும். ஏன்னா இவங்க வந்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு தமிழ்நாடு எப்படி ஆயிருக்கு அப்படின்னா, அரசு பள்ளிகள் அதுல பாதாளத்தை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து எல்லாருமே குரல் எழுப்பிட்டு இருக்கோம். அதை பத்தி எந்த ஒரு கவலையும் படாம, அதுக்கான எந்த ஒரு மெஷர்மெண்ட்டும் எடுக்காம இவங்க என்ன பண்றாங்கன்னா, எப்பவும் போல வெத்து ஒரு விளம்பர மாடல், ஒரு போட்டோஷூட் மாடல், இந்த பேர் வைக்கிறது, இப்படியே ஒரு இதை ஒண்ணு பண்ணிட்டு இருக்கிறாங்க. எத்தனை பள்ளிகள்ல கிளாஸ் ரூம்ஸ் இல்ல, பசங்க வந்து மரத்தடியில உட்காந்து படிக்கிறாங்க அப்படின்றத வந்து தொடர்ந்து போஸ்ட் வந்துட்டு இருக்கு. எத்தனை நீங்க வாரத்துல ஒரு 2 ஸ்கூலாவது மேற்கூரை இடிஞ்சு விழுந்திருக்கு அப்படின்ற நியூஸை நம்ம பாக்குறோம். ஸ்கூல்கள்ல டாய்லெட்ஸ் கிடையாது. அப்படியே டாய்லெட்ஸ் இருந்தாலும் பசங்களை விட்டு அந்த வந்து டாய்லெட்டை க்ளீன் பண்ண வைக்கிறது, இந்த மாதிரி எவ்வளவு கேவலமான விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. பசங்களுக்கு போன ஆட்சியில ADMK ஆட்சியில வந்து லேப்டாப் கொடுத்தாங்க. இந்த தடவை அது கிடையாது, அதை நீங்க கொடுக்கவே இல்லை. போன தடவை சைக்கிள் கொடுத்தாங்க, அதெல்லாம் இப்ப நீங்க நிறுத்தி வச்சிருக்கீங்க. ஸ்கூல் ஓப்பன் ஆயிட்டா புக்கு கொடுக்கறதுக்கே மாச கணக்குல லேட் ஆகுது.
பேரண்ட்ஸ்லாம் போய் பேசி எங்கெங்க புக்கு வரல இப்படிலாம் எவ்வளோ கரைச்சல் நடந்ததுக்கு அப்புறம் தான் அரசு பள்ளிகளில் வேலையே நடக்குது. எதுவுமே ஒரு சிஸ்டமேட்டிக்காக ப்ராப்பராகவே இல்லை அப்படின்றத நம்ம தெரிந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஏசர் ரிப்போர்ட் அப்படின்றது ஒன்று வந்திருக்கு. அதில் வந்து தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 27 மாவட்டங்களில் வந்து 20வது இடத்துல இருக்கும். அதில் என்ன சொல்றாங்கன்னா, 5ஆம் வகுப்பு 3வது வகுப்பு படிக்கிற பசங்க வந்து கூட்டல் கழித்தல் பேசிக்காக சின்ன சின்ன கூட்டல் கழித்தல் அப்புறம் வந்து எழுத்து கூட்டி படிப்பாங்களே சென்டென்ஸ், அது கூட அவங்களால முடியல, பண்ண முடியாத அளவுக்கு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இதெல்லாம் விட்டுட்டு நீங்க எதை வச்சு கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு சொல்லிக்கிறீங்க? சொல்றதுக்கு உங்களுக்கு வெக்கமா இல்லையா? இதை ஒரு பக்கம் விடுங்க. காலேஜஸ் ஸ்கூல்ஸ் இதெல்லாம் எத்தனை வந்து போன ஏடிஎம்கே ஆட்சியில வந்து எத்தனை புது காலேஜஸ் ஓப்பன் பண்ணாங்க, பாலிடெக்னிக் ஓப்பன் பண்ணாங்க, எல்லாம் பண்ணாங்க. நீங்க இந்த தடவை என்ன பண்ணீங்க? வெறுமனே வாய் தான் அசையுது, வேற ஒன்றும் நடக்கல. இது இல்லாம ஸ்கூல்ஸ்ல பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட பேச பயமா இருக்கு. கஞ்சா புழக்கம் எல்லா ஸ்கூல் வாசல்லையும் கஞ்சா மிட்டாய் விற்கிது. எப்படி போதைப் பொருள் புழக்கத்தை நீங்க எப்படி கட்டுப்படுத்தாம விட்டீங்க? நியூஸ்ல பாக்குறீங்களா இல்லையா? வாரம் ஒருக்க ஆசிரியருக்கு அருவாள் வெட்டு, ஆசிரியரை தாக்கிய மாணவன், ஆசிரியையை தாக்கிய மாணவன் வந்துகிட்டே இருக்கா. சக மாணவனை ஒருத்தன் ஒருத்தன் அடிச்சுக்கிறது, போய் சக மாணவனை வீடு பூந்து வெட்டுறது, இதெல்லாம் இந்த சமூக நீதி காக்கிற திராவிட மாடல்ல தான் நடக்குது. இந்த மாதிரி கேவலமா தமிழகம் அப்படின்னாலே வந்து ஒரு எவ்வளோ ஒரு ஒழுங்கான ஒரு கல்வியில் சிறந்த ஒரு நாகரிகமான ஒரு ஒழுக்கமான ஒரு சமுதாயம் மாணவர்கள் அப்படி இருப்பாங்கன்னதை 2021 நீங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த போதைப் பொருள் புழக்கத்தை தலைவிரிச்சாட விட்டு நீங்க எல்லா பார்டர்ல இருந்து பாருங்க, பார்டர்ல எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? செக் போஸ்ட்டுக்கு பார்டர்ல இருந்து ஈஸியா வந்து கஞ்சா வந்து கடத்தி கொண்டு வந்து வித்துக்கிட்டு கிடக்குறானுங்க. நீங்க அதை கட்டுப்படுத்த எந்த நடவடிக்கையும் எடுக்கல. இன்னைக்கு பள்ளி கல்வித்துறை அப்படிங்கிறது வந்து தலை குப்புற கவுந்து கிடக்கு. ஆனா நீங்க என்ன பண்றீங்க? கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அப்படின்னு சொல்றீங்க. கல்வியில் கவிழ்ந்த தமிழ்நாடுன்னு வேணா சொல்லலாம். கல்வி இன்னைக்கு கேள்விக்குறியா இருக்கு. அது மட்டும் இல்லாம அரசு பள்ளிகள்ல என்ரோல்மெண்டே குறைஞ்சு போச்சு. கிட்டத்தட்ட 200 ஸ்கூல்ஸ்க்கு மேல மூட போறோன்றீங்க. கேட்டா என்ன காரணம் சொல்றீங்க? பிறக்கிறதே கம்மியா பிறக்குது, பிறப்பு சதவீதம் குறைஞ்சிருச்சுன்றீங்க. அது எப்படி கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு மட்டும் பிறப்பு சதவீதம் குறைஞ்சிருச்சு, பிரைவேட் ஸ்கூல்ஸ்க்குலாம் பிறப்பு சதவீதம் அதிகமாயிருச்சா? எந்த பிரைவேட் ஸ்கூலாவது எங்களால அட்மிஷன் இல்லை அப்படின்னு யாராவது மூடி இருக்காங்களா? இல்ல பிரைவேட் ஸ்கூல்ஸ்ல வந்து இப்ப அட்மிஷன் வந்து குறைஞ்சிருக்கா? இல்ல இல்ல. அப்ப எப்படி வந்து நீங்க என்ன நடத்திட்டு இருக்கீங்க? அட்மினிஸ்ட்ரேஷன் சரியில்லை. இல்ல இந்த திமுக அரசுல இருக்கிற முக்கிய புள்ளிகள் எல்லாரும் தான் அந்த ஸ்கூல்ஸ் எல்லாம் நடத்திட்டு இருக்காங்க, சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸ்லாம். அப்போ இந்த மாதிரி அரசு பள்ளிகளோட தரத்தை குறைச்சு மக்களை வலுக்கட்டாயமா வேற வழியே இல்லாம இந்த ஸ்கூலுக்கு தான் அனுப்பணும், அப்பதான் அவங்களுக்குலாம் வருமானம் வரும் அப்படிங்கிறதுக்காக திட்டமிட்டு இவங்க பண்றாங்களா அப்படிங்கிறதும் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இதுல யார் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா ஒரு சராசரி மிடில் கிளாஸ்க்கு கீழே இருக்க மக்கள் தான் வந்து இன்னைக்கு வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல வந்து அந்த குழந்தைங்களை சேர்க்கிறாங்க. அப்ப சாதாரண நடுத்தர ஏழை மக்களோட வாழ்க்கையில அவங்க குழந்தைகளோட எதிர்காலத்துல அடிக்கிற வேலையை வந்து இன்னைக்கு வந்து திமுக அரசு செஞ்சுட்டு இருக்கு.
மேம், நீங்க இப்படி சொல்றீங்க மேம். ஆனா இப்போ திமுக அரசு சார்புல சொல்றது, நாங்க வந்து இந்த ஏழை மாணவர்கள ஃபாரின் ட்ரிப் கூட்டிட்டு போறதா இருக்கட்டும், இப்ப சமீபத்துல கூட இந்த காலை உணவு திட்டத்த நாங்க கொண்டு வந்திருக்கோம்னு சொல்லி ஒரு ஷோலாம் ஹோஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுல ஆங்கர் டிடி அவர்கள் வந்து இந்த சாம்பார் சாதத்த டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உண்மையாலுமே சூப்பரா இருக்கு அப்படின்னுலாம் சொல்லி பாராட்டியிருந்தாங்க. சோ அந்த அளவுக்கு தரமான உணவு குடுக்குறோம் அப்படின்னு திமுக அரசு சார்புல சொல்றாங்களே மேம்.
பொதுவா ஒரு இன்ஸ்பெக்ஷன்னா நீங்க எப்படி போவீங்க? சடனா சொல்லாம போகணும்.
ம்.
நீங்க முன்கூட்டியே உங்களுக்கு முன்னாடி அங்க போய் கேமரா நின்றுட்டு இருக்கோம். கேமரா இது பண்ணா அப்ப அங்க இருக்கவங்களாம் முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருப்பாங்களா இல்லையா? டெய்லி நீங்க வந்து டிடி சாப்பிட்ற அளவுக்கு பர்ஃபெக்டான சாம்பார் சாதம் நெய் போட்டு எல்லா ஸ்கூல் பசங்களுக்கும் கொடுத்துட்டு இருக்காங்களா? எத்தனை இதுல வீடியோ வந்துட்டே இருக்கு. ரவா கஞ்சி, அதை உப்புமாவே ரவா கஞ்சி மாதிரி, காலங்களும் பெரும்பாலும் உப்புமா, அது ரவா கஞ்சி மாதிரி ஊற்றி, அது சில இடத்துல பச்சை கலர்ல இருக்கு, சில இடத்துல ப்ளூ கலர்ல இருக்கு, பல இடங்கள்ல புழு நின்றுது, சில இடங்கள்ல சாப்பிடவே முடியல. எவ்வளவு பேரண்ட்ஸ் வந்து போட்டு சொல்றாங்க, கம்ப்ளைண்ட் பண்றாங்க. மதிய உணவுல சத்துணவு எப்படி கொடுக்குறீங்க நீங்க? சாப்பாட்டுல புழு நின்றுது, பூச்சி இருக்கு, அழுகுன முட்டையை கொடுக்குறீங்க நீங்க. யாரோட காசு? யார் அப்பா வீட்டு காசு? நாங்க கட்டுற வரி பணத்துல எங்க குழந்தைகளுக்கு தரமான உணவை கூட கொடுக்க முடியாம வெறும் விளம்பர மாடலை நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. அதுவுமே வந்து தேசிய கல்விக் கொள்கையில வர்றது. குழந்தைகளுக்கு காலை உணவு கொடுக்கணும், இல்லம் தேடி கல்வி கொடுக்கணும், டிராப் அவுட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்கள வீட்டுக்கு போய் இது பண்ணணும். இதெல்லாம் நீங்க என்ன சொல்றீங்க? ஆகாங்க நாங்க ஏத்துக்க மாட்டோம் ஏத்துக்க மாட்டோம்னு சொல்லிட்டு நீங்க அதை வேற வழியா இப்போ இந்த பேக் டோர் வழியா அதை வந்து எல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, பேரை உங்க பேரை வச்சுக்கிட்டு. அப்போ உங்ககிட்ட ஒரு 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 தெளிவான முடிவு இல்லை, மக்களுக்கு எது நல்லது எது கெட்டது எதுவுமே உங்களுக்கு முடிவெடுக்கக்கூடிய திறன் இல்லாம ஒரு திறனற்ற அரசா தான் இன்னைக்கு வந்து செயல்பட்டு இருக்கு. இதனால பாதிக்கப்பட போறது யாருன்னா ஒரு தலைமுறை, எதிர்கால தலைமுறையை வந்து நாசம் பண்ற வேலையை வந்து இன்னைக்கு வந்து திமுக ரொம்ப தெளிவா பண்ணிட்டு இருக்காங்க. எந்த திமுகவோட அமைச்சராவது, அமைச்சரை விடுங்க, கவுன்சிலரை விடுங்க, ஒரு வட்ட செயலாளர், அவங்க பிள்ளைங்க யாராவது கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிறாங்களா? சர்வே எடுத்து வெள்ளை அறிக்கை விட முடியுமா முதல்வரால? kalviyil_சிறந்த_தமிழ்நாடு, நாங்க அரசு பள்ளி அப்படி தூக்கி நிறுத்திட்டோம் பாருங்க, எங்க திமுகல இத்தனை பேர் எம்எல்ஏவோட புள்ள, அமைச்சர் புள்ள, கவுன்சிலர் புள்ள, வட்ட செயலாளர் புள்ள, மாவட்ட செயலாளர் பிள்ளைங்க எல்லாரும் நாங்க வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்க வச்சிருக்கோம், அந்த அளவுக்கு தரமா இருக்குங்க அப்படின்னு சொல்றதுக்கு திமுகவுக்கு துப்பு இருக்கா? அந்த அளவுக்கு நீங்க கவர்மெண்ட் ஸ்கூலை வந்து இது பண்ணி வச்சுட்டு இன்னைக்கு ஒரு ஆட்டோ ஓட்டுறவங்க, ஒரு வீட்டு வேலை செய்யறவங்க கூட என்ன நினைக்கிறாங்கன்னா, ஐயோ இங்க ஸ்கூல்ல படிப்பு சரியில்லை, என் பிள்ளையோட எதிர்காலம் முக்கியம், எங்கேயாவது கடனை உடனே வாங்கியாவது நான் பக்கத்துல ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல போய் சேர்க்கணுங்கிற ஒரு மனப்பான்மைக்கு வந்து இன்னைக்கு மக்களை வந்து அந்த நெருக்கடிக்கு நீங்க வந்து இன்னைக்கு திமுக அரசு தள்ளியிருக்கு. இதுதான் இவங்க கல்விக்கு சிறப்பாக செஞ்சிருக்கிறது தமிழ்நாட்டுல.
மேம், இப்போ சில நாட்களுக்கு முன்னாடி பரபரப்பா பேசப்பட்ட ஒரு விஷயம். ஆனா அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னே தெரியல. என்ன அப்படின்னா, சமூக ஆர்வலர் ஒருத்தர் திமுக பிரமுகரால கொலை செய்யப்படுறாரு. ஒரு சின்ன ரோடு பிரச்சனை வருது. மக்களுக்கு பயன்பாடே இல்லாத இடத்துல எதுக்கு ரோடு போடுறீங்க அப்படின்னு சொல்லி பழனிசாமி அப்படிங்கிற ஒருத்தர் கேட்கிறாரு. அது பிடிக்காம விநாயகா பழனிசாமி அப்படிங்கிற திமுக பிரமுகர் கார் ஏத்தி கொன்னுடுறாரு. இப்ப மறுபடியும் பார்த்தோம் அப்படின்னா அதிமுக எம்எல்ஏ ஒருத்தவங்களும் அவருடைய கணவரும் வந்து ரொம்ப மோசமான முறையில கொலவெறி தாக்குதல் நடத்தியிருக்காங்க அவங்க மேல. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க மேம்?
அதாவது இந்த திமுக அப்படிங்கிறதுக்கு எந்த அளவுக்கு ஒரு ஆணவ போக்கும் ஒரு மமதையும் உச்சபட்ச ஆணவத்துல இருக்கிறாங்க அப்படின்றதுக்கு இது ஒரு உதாரணமா இருக்கு. இன்னைக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு தாக்குதல் நடக்குது, ஒரு கொலை நடக்குது, ஒரு கஞ்சா கடத்தல் நடக்குது, ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அதுக்கு யார் பின்னாடி இருக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா திமுக வச்சிருந்தவங்க தான் பின்னாடி இருக்கிறாங்க. இதுல தொடர்ந்து இது யாரு இவங்கெல்லாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தொடர்ந்து நாடார் சங்கங்கள் வந்து இதுக்கு குரல் எழுப்பிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த கொலை செய்யப்பட்ட சமூக ஆர்வலர் பழனிசாமி நாடார் அப்படிங்கிறவரு, அவர் வந்து உண்மை அந்த வீடியோவே வந்து பார்க்கணும், அவரை வண்டியில ஏத்திட்டு இறங்கி வந்தாலும் செத்துட்டாரா இல்லையான்னு பாத்துட்டுலாம் போற அளவுக்குலாம் அதை பார்த்துட்டு வயிறு எரிஞ்சாங்க எல்லாரும். இதே வந்து dmk வந்து ஒரு எதிர்கட்சியா இருந்து அவங்க இதுல ஒருத்தவங்க பண்ணியிருந்தா இந்த எப்படி வந்து தமிழ்நாடே பத்தி எரிஞ்சிருக்கும். ஏதாவது மீடியாக்கள் இதை பத்தி டிபேட் பண்ணாங்களா? இதை ஏதாவது இஷ்யூ ஆக்குனாங்களா? அப்படியே கிணத்துக்குள்ள போட்ட கல்லு மாதிரி ஒரு உயிர் போயிடுச்சுங்க.
இப்போ இன்னைக்கு அந்த ஏடிஎம்கேல இருக்கிற கவுன்சிலர், பெண் கவுன்சிலர், அவரோட கணவர், அவங்களும் நாடார் சமூகத்தை சேர்ந்தவங்க, அவங்கள தாக்கியிருக்காங்க. அது எப்படிங்க ஒரு பெண் மேல நீங்க கை வைப்பீங்க? திமுக இருக்க குண்டர்கள்லாம் சேர்ந்து அவங்கள வந்து தாக்கியிருக்காங்க. ஒரு பெண்ணு ஒரு கவுன்சிலரா இருக்காங்க. அப்படி ஒரு பதவியில இருக்கிறப்பே நீங்க வந்து பெண்களை இப்படி தாக்குறீங்க எல்லாம் பண்றீங்கன்னா அப்ப சாமானிய பெண்களுக்கு திமுக ஆட்சியில என்ன பாதுகாப்பு இருக்கு? இதுதான் இன்னைக்கு இந்த திமுக ஆட்சி பெண்களுக்கு மரியாதை கொடுக்குற லட்சணமா? இதே வந்து கனிமொழி அக்கா அங்க போய் நின்னுட்டு கனிமொழி நாடார் அப்படின்னு பேரை போட்டுக்கிட்டு அங்க போய் ஓட்டு வாங்கி எம்பியா உட்காந்துருக்காங்கல்ல, இதுக்காக ஏதாவது கண்டன குரல் தெரிவிச்சாங்களா? இதுக்காக ஏதாவது பேசுனாங்களா? யார் செஞ்சாங்களோ தப்பு, அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கையாவது விட்டாங்களா? இதுக்கு முன்னாடி கொஞ்சம் இந்த எக்ஸாம்ல பாருங்க, அவர் ஐயா வழி அப்படின்னு சொல்லிட்டு வந்து எவ்வளவு பெரிய ஒரு மகான் அவர் ஐயா அங்கவங்க, அவர் முடிசூடும் பெருமாள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை கொஸ்டின்ல நீங்க எப்படி டிரான்ஸ்லேட் பண்றீங்க? காட் ஆஃப் ஹேர் கட்டிங்னு போடுறீங்க. எவ்வளவு கேவலங்க இது. அப்போ நீங்க எப்படி அப்ப இந்து கடவுள்களையும் இந்து மகான்களையும் இந்து குருமார்களையும் நீங்க என்ன பண்றீங்க? இழிவுபடுத்துறதை தான் வந்து திமுக வந்து ஒரே வேலையா பார்த்துக்கிட்டு இருக்கு. அப்போ உங்களுக்கு அவங்க மேல மரியாதை இருந்தா எப்பேற்பட்ட ஐயா வழிங்கிறது வந்து எப்பேற்பட்ட இவர் அவர் வந்து நீங்க சொல்றீங்க பாருங்க, அந்த சமூக நீதி சமூக நீதினு சும்மா குரல் கொடுத்துட்டு இருக்கு பாருங்க திமுக. அதை அவர் செஞ்சு காட்டினவர் அவர். அந்த கன்னியாகுமரி அந்த சுத்து வட்டார பகுதிகளில் முழுக்க அவர் வந்து கம்ப்ளீட்டா வந்து அந்த மதமாற்றத்தை தடுத்தாரு, ஜாதி மத பிரச்சனைகளை இது பண்ணாரு. ஜாதியே கிடையாது, ஐயா உண்டு அப்படின்னு சொன்னா போதும், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு வந்து நம்ம வந்து அன்போட இருக்கணும், அன்பு தான் எல்லாத்துக்கும் முக்கியம் அப்படின்னு சொல்லி அன்பை போதிச்சவர், சமூக நீதியை நிலைநாட்டினவர். அவரை அந்த இடத்துல எப்படி வந்து அவங்க எல்லாரும் கொண்டாடுறாங்க கும்பிடுறாங்கன்றதை நம்ம பார்க்கணும். அப்ப அத்தனை லட்சம் மக்களோட உணர்வுகளை புண்படுத்துறோமே அப்படின்ற ஒரு சின்ன குற்ற உணர்ச்சி கூட திமுகவுக்கு கிடையாது. சரி, ஒருவேளை ஏதோ டைப்பிங் மிஸ்டேக் தப்பாயிட்டு வந்திருக்கலாம், அதுக்கு ஏதோ ஒரு அறிக்கையோ இல்ல தவறா வந்துருச்சு அப்படின்னு ஒரு சின்ன மன்னிப்போ கேட்டாங்களா? அப்ப என்ன ஆணவத்துல இருக்கீங்க நீங்க? என்ன காசு கொடுத்தா அவனுங்க ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்ற திமிர்ல தானே இருக்கீங்க. தொடர்ந்து நாடார் மக்களுக்கு வந்து நீங்க வந்து இழிவுபடுத்தி அவங்க அதே மாதிரி பாருங்க, அந்த மன்னார்குடி மாநகராட்சி பேருந்து நிலையத்துக்கு வந்து இதற்கு முன்னாடி பெருந்தலைவர் காமராஜர் ஐயா அவர்கள் பேர் இருந்துச்சு. திமுக ஆட்சி வந்து அந்த பேரை ஏன் எடுத்தீங்க? எல்லா இடத்துலயும் கலைஞர் பேருந்து நிலையம், பெரியார் பேருந்து நிலையம், அண்ணா பேருந்து நிலையம் மட்டும்தான் இருக்கணுமா? இப்ப இவங்களை தாண்டி காமராஜர் ஐயா தமிழ்நாட்டுக்கு ஒண்ணுமே பண்ணல, எதுக்கு அவரோட பேர் எடுத்தீங்க நீங்க? அப்ப நீங்க தொடர்ந்து நாடார் சமூக மக்களுக்கு எதிராகவே வேலையை பார்த்துட்டு இருப்பீங்க, எல்லாமே பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. ஓட்டு போடுற நேரத்துல மட்டும் கனிமொழி நாடார் அப்படின்னு பேருக்கு பின்னாடி ஒரு நாடார்னு போட்டுக்கிட்டா உங்களுக்கு எல்லாம் சரியா போயிடுமா? அதே கனிமொழி அக்கா ஓட்டு போடுறதுப்ப ஓட்டு வாங்குறப்ப ஊர்களெல்லாம் போஸ்ட் அடிச்சு ஓட்டுனாங்க கனிமொழி நாடார் கனிமொழி நாடார்னு. அப்பெல்லாம் அக்கா வாயை மூடிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து நாடார் சமூகம் சார்பா ஒரு நிகழ்ச்சி நடக்குது, அதுல போய் கலந்துட்டு அவங்க என்ன சொல்றாங்க, எனக்கு இந்த மாதிரி ஜாதி பெயர் வச்சு சொல்றதுல வந்து எனக்கு உடன்பாடு கிடையாது. ஏன் அதை ஓட்டு வாங்குறப்ப நீங்க சொல்லிருக்கணும்ல, என் பேருக்கு பின்னாடி கனிமொழி நாடார்னு போடாதீங்கன்னு. அப்ப மட்டும் நாடார் மக்களோட ஓட்டு வேணும், அப்ப வாயை மூடிட்டு இருப்பீங்க. ஓட்டுல ஜெயிச்சதுக்கு அப்புறம் நீங்க வந்து சமூக நீதி பேசுவீங்க, பேருக்கு பின்னாடி ஜாதி போடுறது எங்களுக்கு வழக்கம் கிடையாதுன்னு நீங்க அப்ப சொல்லியிருக்கணும்ல, அப்ப நீங்க உங்க சமூக நீதி நிலைநாட்டி இருக்கணும்ல. அப்ப திமுக அப்படிங்கிறது என்னன்னா ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்குமே வஞ்சிக்கக்கூடிய ஒரு அரசு. ஒவ்வொரு சமுதாய மக்களையுமே, எந்த ஒரு சமுதாய மக்கள் எடுத்தீங்கனாலுமே அவங்களுக்கு ஒரு பிரச்சனையை குடைச்சல இந்த திமுக குண்டர்கள் கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. அதை கண்டும் காணாம போயிட்டு இருக்கிறது இந்த திமுக அரசு.
மேம், இப்போ திமுக மேல இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு வைக்கப்பட்டாலும் இது வந்து சாதி ரீதியான தாக்குதல் தான் அப்படிங்கிறது தெள்ள தெளிவா தெரிஞ்சிருச்சு. எங்க ஒரு சாதி ரீதியான பிரச்சனை வந்தாலுமே திருமாவளவன் அவர்கள் வருவாரு அப்படின்ற மாதிரி முன்னாடி ஒரு பேச்சு இருந்தது. ஆனா இன்னைக்கு திருமாவளவன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எக்காரணத்தை கொண்டும் விசிகாவை யாரும் அடிமைப்படுத்த முடியாது. கொள்கை ரீதியா திமுக ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்றதுனாலதான் நாங்க அவங்க கூட கூட்டணியில இருக்கோம். நீங்க எவ்வளவு பேரை இறக்குனாலும் 2026ல திமுக தான் கூட்டணியில ஜெயிக்கும்னு சொல்லியிருக்காங்க.
பெட்டி ஹெவியா கொடுத்துருப்பாங்க. வேற என்ன என்னன்னா நீங்க சொன்னீங்க பாருங்க முன்னாடி, இது ஒரு காமெடி, எங்க பிரச்சனை இருந்தாலும் ஹீரோ அங்க வந்துருவாரு அப்படிங்கிற மாதிரி நீங்க சொல்றீங்க. ஏங்க, வேங்கை வயல்ல அவங்க மக்களுக்கு எதிராக வந்து ஒரு ஒரு மலத்தை கலந்தாங்க, உச்சபட்ச ஒரு வேதனையான விஷயம். அதுக்கே திருமாவளவன் அவர்கள் போகல. எத்தனை ஆர்ப்பாட்டம் நடத்தினாரு, என்ன ப்ரெஷர் கொடுத்தாரு கூட்டணி கட்சிக்கு, முதல்வர் அவர்கள் அங்க போகல. இப்போ வரைக்கும் அவருக்கு பஸ் கிடைக்கல அங்க போறதுக்கு. அப்போ இவர் என்ன வந்து இப்போ குரல் கொடுக்குறாரு? பட்டியலின மக்களுக்கு எதிராகவே ஒன்று நடந்தாலே இவருக்கு குரல் கொடுக்கறதுக்கு முடியாது. அதுல இவர் வந்து நாடார் சமுதாயத்துக்கு மித்தவங்களுக்கும் வந்து கேட்பாங்களா? சுத்த இவங்களாம் என்னன்னா ஒரு ஒரு சமுதாயத்துக்காக நான் செய்யறேன்ற பேரை வச்சுக்கிட்டு தான் எவ்வளவு சம்பாதிக்கலாம், என்ன கட்சியை வந்து எப்படி கொண்டு போகலாம், கட்சியில இருக்கிறவங்களுக்கு என்ன பிரிச்சு கொடுக்கலாம் அப்படின்றதுல ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. அப்படி நாங்க ரொம்ப இன்டாக்டா இருக்கிறோம்னு சொல்றவங்க எப்படி இப்ப கூட்டணிக்குள்ள சலசல போறது? ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு இவர் முதல்ல குரல் கொடுத்தாரு. அடுத்து இப்ப காங்கிரஸ்ல அழகிரி அவர்கள் குரல் கொடுத்துட்டு இருக்கிறாரு, ஆட்சியில பங்கு அதிகாரத்துல பங்குன்னு. இப்ப கம்யூனிஸ்ட் வந்து நாங்க கூட சீட்டு கேட்போம். அப்ப இங்க கூட்டணி கலகலத்து போயிட்டு கிடக்கு. திமுகல கூட்டணிக்குள்ள பிரச்சனை நடக்குது, திமுகக்குள்ளேயும் உட்கட்சி பூசல் நடந்துகிட்டு இருக்கு. அங்க வந்து திருச்சி சிவா ஒரு பக்கம், செந்தில் பாலாஜி ஒரு பக்கம், துரைமுருகன் ஒரு பக்கம், கே என் நேரு ஒரு பக்கம், திருச்சிக்குள்ளேயே கே நேரு அவர்களுக்கும் அன்பில் இவருக்கும் மகேஷுக்கும் ஆகாது. இப்படி ஏகப்பட்டது. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உதயநிதி டீம் ஒன்று, கனிமொழி டீம் ஒன்று, ஸ்டாலின் டீம் ஒன்று, இப்படி ஏகப்பட்ட உட்கட்சி பூசல் போயிட்டு இருக்கு. இந்த ஒட்டுமொத்த மீடியாக்களையும் கையில வச்சுக்கிட்டு இதை பத்தி டிபேட் பண்ணாம, ஆனா பாஜக என்ன பண்ணுவீங்க, நேரா போய் நயினார் அண்ணா கிட்ட நீங்க மைக்க நீட்டுவீங்க. நீட்டிக்கிட்டு ஆனா உங்களுக்கும் annamalai அவர்களுக்கும் இதாமே, நீங்க தலைவரா அவர் தலைவரா, இதெல்லாம் கேட்கறதுக்கு திமுக போய் கேட்க உங்களுக்கு தைரியம் இருக்கா? திமுக போய் சார் நீங்க முதல்வரா உதயநிதி முதல்வரா, அவர் எப்படி இது பண்ணலாம், இதெல்லாம் உங்களுக்கு கேட்க முடியுமா? நீங்க என்ன சார் கரூர்ல வந்து மாநாடு போட்டீங்க, சேர்லாம் காலியா கிடக்குது, என்ன சார் இப்படி வெறுஞ்சாரை பார்த்து பேசிக்கிட்டு இருக்கிறீங்களே அப்படின்னு நீங்க மைக்க நீட்டி கேள்வி கேட்பீங்களா? அப்ப இந்த மீடியாக்கள் எப்படி வாங்கின காசுக்கு மேல கூவுறாங்க அப்படின்றத வந்து பாத்துக்கணும். இவங்களுக்கு பிரச்சனை என்னன்னா, என்டிஏ கூட்டணிக்குள்ள ஏதாவது ஒரு பிரச்சனையை உண்டாக்கலாமா, பாஜகக்குள்ள ஒரு பிரச்சனையை உண்டாக்கலாமா, ஏடிஎம்கேக்குள்ள என்ன பிரச்சனை, பாமகல என்ன பிரச்சனை, இதை ஊதி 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 பெருசாக்கி மக்களுக்கு முன்னாடி அப்படியே பெருசா காட்டணும். அதே dmk க்குள்ள ஒரு பெரிய பிரச்சனை வெடிச்சுக்கிட்டு இருக்கு, அவங்க கூட்டணிக்குள்ள அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, கட்சிக்குள்ள பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. ஆனாலும் செந்தில் பாலாஜி ஒருத்தருக்கு 1000 ரூபா கொடுக்குறேன் வாங்கடா, கோட்டு கொடுக்குறேன், கோழி பிரியாணி கொடுக்குறேன், வேட்டி கொடுக்குறேன், புடவை கொடுக்குறேன்னா கூட மாநாட்டுக்கு வர்றதுக்கு ஆட்கள் இல்லை. ஆனா இந்த மூஞ்சிங்க தான் அடுத்தவங்களை பத்தி என்ன சொல்றாங்கன்னா, ஏ கூட்டம் கூட்டினா ஓட்டு போட்டுருவாங்களா, டே உனக்கு கூட்டத்துக்கே ஆள் வரலையா, நீ பேசுறதை கேட்க காசு கொடுத்தா கூட கூட்டத்துக்கு வர மாட்டேங்கிறான், அப்பதானே ஓட்டு போடுவான். அப்போ இன்னைக்கு கூட்டம் கூடவே ஆள் இல்லை அப்படிங்கிறப்போ நீங்க ஓட்டை பத்தி பேசவே வேணாம். ஓட்டு இந்த முறை வேட்டு தான், 2026 திமுகவுக்கு வேட்டு தான், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனா இந்த அளவுக்கு திமுகவே எதிர்பார்க்காத அளவுக்கு, நாங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு கம்ப்ளீட் ஸ்வீப் இருக்கும் அப்படின்றத வந்து இன்னைக்கு அவங்களோட நிகழ்ச்சிகள்ல தெரியுது. பொதுமக்கள் கிடையாது, அவங்களோட ஊபிசுங்களே. நம்ம தான் சொல்லுவோம் திமுக இருக்கிறவங்க ஆகச்சிறந்த கொத்தடிமைகள் இல்லையா, என்ன பண்ணாலும் இப்படி இருக்காங்க பாருன்னா அவங்களுக்கே ரோசம் வந்துருச்சு. அவங்களே வரமாட்டேங்கிறாங்க. காசு கொடுத்தாலும் எதை பண்ணி உட்கார வச்சாலும் கொஞ்ச நேரம் உட்காந்தமா சேரை தூக்கி தலையில வச்சுட்டு அப்படியே போனோமா, போற போக்குல ரெண்டு வாழைத்தார் ரத்தமா எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிட்டே இருப்போம், நாலு கம்பியை உருவனமா எடைக்கு போட்டோமா போயிட்டே இருப்போம் அப்படின்னு வந்துட்டாங்க. யாரும் ஐயோ தலைவர் பேசுறாரா நின்று கேட்போண்டா அதெல்லாம் கிடையாது. அவங்க வந்து காசுக்கு கொடுத்தியா வரனா அப்படிங்கிற அளவுக்கு வந்துருச்சு. அப்ப சொந்த கட்சிக்குள்ளேயே உங்க கட்சிக்குள்ள பிரச்சனை, குழப்பம், கூட்டணிக்குள்ள பிரச்சனை, உங்க தொண்டர்களே கடுமையான அதிருப்தியில இருக்கிறப்போ நீங்க என்ன ஈயத்தை பார்த்து இழுச்சுதான் பித்தலை அப்படிங்கிற மாதிரி ஊரை பார்த்து நீங்க அடுத்ததுக்கு வந்து என்ன கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க? ஏன் மீடியாக்கள் இதை பத்தி டிபேட் பண்றது இல்ல? மீடியாக்கள் இதை பத்தி ஏன் பேசுறது இல்ல? நாடார் சமுதாயத்துக்கு எதிராக இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு, தொடர்ந்து திமுக குண்டர்களால் தாக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, ஒரு உயிர் போயிருக்கு, கொலை நடந்திருக்கு அப்படின்றத பத்தி எத்தனை மீடியாக்கள் டிபேட் பண்ணாங்க? எத்தனை மீடியாக்கள் கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு சொல்றாங்களே, என்ன இருக்கு? ஏசர் 2024 ரிப்போர்ட்ல வந்து இவ்வளவு பின்னாடி போயிட்டு இருக்கமே, ஏன் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல வந்து அட்மிஷன் குறைஞ்சு போயிட்டு இருக்கு? என்ன நடந்துகிட்டு இருக்கு? ஏன் தொடர்ந்து 30 லட்ச ரூபாய் கட்டி ஒரு பில்டிங் ஓபன் பண்றாங்க, ஒரு வாரம் 10 நாள்ல பில்டிங் இடிஞ்சு மேல்கூரை இடிஞ்சு உழுவுது உள்ள. என்ன லட்சணமா கட்டியிருக்கீங்க? அந்த இந்த சினிமால காமெடி பண்ணுவாங்கல்ல, பேட்ச் ஒர்க் பேட்ச் ஒர்க்னு, அந்த மாதிரி ஜன்னலை பிடிச்சி பசங்க விளையாண்டாங்கன்னா ஜன்னல் புட்டுக்கிட்டு கையோட வந்துரும் போல இருக்கு. இந்த மாதிரி கேவலமா நீங்க வந்து ஒரு ஆட்சியை நடத்திக்கிட்டு வெறும் விளம்பரம் பண்ணிக்கிட்டே இருக்கீங்கன்னா மீடியாக்களோட ரோல் இங்க என்ன? நீங்க நான்காவது தூண் சொல்லிக்க உங்களுக்கு வெக்கமா இல்லையா? இந்த நான்காவது தூண் என்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்னா திமுகவுக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்கு முழுக்க முழுக்க. அந்த வேலையை அந்த நான்காவது தூண் ரொம்ப தெளிவா பண்ணிக்கிட்டு இருக்கு. ஆனா மக்களோட கவனத்துக்கு இன்னைக்கு சோசியல் மீடியா மூலமா ஒவ்வொரு இளைஞர் கையிலையும் அந்த போன் இருக்கு, தகவல் போயிட்டு இருக்கு, மக்கள் கடுமையான அதிருப்தியில இருக்கிறாங்க. அப்போ 2026 தேர்தலில் திமுக மக்கள்கிட்ட வந்து பதில் சொல்ல வேண்டியிருக்கு.
மேம், இப்போ எனக்கு ஃபைனலா ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, அதாவது இவ்வளவு பிரச்சனைகள் நடக்குது, தன்னுடைய தொண்டர்களே கூட்டத்துக்கு வரமாட்டேங்கிறாங்கன்றது திமுகக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. இப்ப சாதாரணமா ஒரு கட்சி இருக்காங்கன்னா தேர்தல் வர்றதுக்குள்ள மக்களுக்கு ஏதாவது பண்ணணும், எப்படியாவது நல்ல விஷயங்கள் பண்ணியாவது அவங்களை கவர் பண்ணிடணும்னு தான் யோசிப்பாங்க. இப்போ தவெக சார்புல பிரச்சாரம் ஆரம்பிச்சிருக்காங்க, அவங்க ஆரம்பிக்கட்டும், அவங்க செய்யட்டும். அதிமுக சார்புல மக்கள் பயணம் அது நடந்துகிட்டே தான் இருக்கும்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதை சிறப்பா செஞ்சுட்டு இருக்காரு. ஆனா திமுகவோ தவெக கூட போட்டி போட்டுக்கிட்டு செய்யறது, அதாவது கரூர்ல பார்த்தோம் அப்படின்னா முன்னாடி நாள் தவெக போறாங்கன்னா அடுத்த நாள் திமுக போறாங்க. இப்போ அந்த திருச்சி போனதா இருக்கட்டும், அந்த ஏர்போர்ட்ல இருந்து வர்றதுக்கு தவெக சார்புல ஒரு 6 மணி நேரம் ஆச்சு, மக்கள் கூட்டம் இருந்து. அடுத்த நாள் வந்து முதல்வர் டைலாகே மாறாம அதே விஷயத்தையும் அவரும் சொல்றாரு மேம்.
அதாவது வெக்கமா இருக்கும், அவர் வேதனைப்படணும். என்னன்னா போய் இந்த சொல்லுவாங்களே, டேய் சின்ன பசங்கிட்ட எல்லாம் அடி வாங்குறியேடா அப்படிங்கிற மாதிரி சின்ன பசங்க கூட போட்டி போட்டு அசிங்கப்பட்டுட்டு இருக்கு திமுக. நம்ம சொல்றோம், மிகப்பெரிய பாரம்பரியமான கட்சி, தமிழக வரலாற்றையே புரட்டி போட்ட கட்சி, ஒரு தேசிய கட்சியை ஒண்ணுமே இல்லாம ஆக்கின கட்சி, 5 முறை ஆட்சி பண்ண கட்சி, சுயமரியாதை, சமூக நீதி இப்படிலாம் பேசிட்டு ஸ்கூல் படிக்கிற பசங்க அந்த மாதிரி பசங்கள்லாம் கூடி அவர் விஜய்க்கு அவர்கள் வந்து பசங்கன்னு விசில் அடிச்சுட்டு போறாங்க. அந்த பசங்க இவங்க அவங்க கூட போட்டி போட்டுக்கிட்டு அடுத்த நாள் போய் பார்த்தா இங்க சேர்ல ஆளே இல்லை, காத்தோடிக்கிட்டு இருக்கு. அடுத்து அவரோட ரோட் ஷோல ஏர்போர்ட்ல இருந்து அந்த மீட்டிங் பிளேஸ்க்கு வர்றதுக்கே கிட்டத்தட்ட 6-7 மணி நேரம் ஆயிடுச்சு அப்படின்றாங்க. இங்க ஒரு உதயநிதி அவர்களும் இவங்களும் போறாங்க, 10 பேர் கூட ரோட்ல இல்ல. அது இவங்க காசு கொடுத்து கூட்டிட்டு வந்தவங்க. ஜென்ரல் பப்ளிக்கோ இல்ல ஒரு யங்ஸ்டர்ஸோ யாருமே இல்ல, அவங்கவுங்க அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. சும்மா ஒரு 10-15 பேர் கொடியை வச்சு நின்றுட்டு இருக்காங்க.
அசிங்கப்படுறீங்க நீங்க. எதுக்கு இந்த வேலை உங்களுக்கு? உங்களுக்கு உங்களோட பலம் தெரியணுமா இல்லையா? மீடியால நீங்க வந்து அப்படிரா அப்படிரா நீங்க பில்டப் கொடுக்கலாம். சோசியல் மீடியால உங்களுக்குன்னு சில அல்ல கைகளை வச்சுட்டு நீங்க ஃபுல் டைமா காசை கொடுத்து வச்சுட்டு ஒரு போஸ்ட்டுக்கு 200 ரூபான்னு கொடுத்து ஊபிஸை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு போஸ்ட் போட்டுட்டு இருக்கலாம். களத்துல அப்படி நடக்குமா? அப்போ இன்னைக்கு திமுக வந்து சின்ன பசங்கள்ட்டலாம் அசிங்கப்படுறதை நிறுத்திட்டு, ஆனா இவங்களுக்கு பயம் வந்துருச்சு. அதனாலதான் இப்பதான் பாருங்க, உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு இல்லம் தேடி எல்லாம் வரும், இல்லம் தேடி ரேஷன் வரும், இல்லம் தேடி கவர்மெண்ட் ஆஃபீஸரே வருவாங்க. 4.5 வருஷமா எங்க இருந்தீங்க? 4.5 வருஷமா யார் கூட இருந்தார் ஸ்டாலின்? இன்னைக்கு தான் வந்து உங்களுடன் ஸ்டாலினா? அப்ப 4.5 வருஷம் எங்களோட இல்லை, நீங்க இப்பதான் இறங்கி வரீங்க. அப்போ திமுகவுக்கு பயம் வந்துருச்சு. தொடர்ந்து தொடர்ந்து பாருங்க, இப்ப இந்த 6 மாசத்துல பாத்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடிலாம் இந்த மகளிருக்கு 1000 ரூபாய் கொடுப்பாங்க பாருங்க, அதுல அவ்வளோ பஞ்சாயத்து. நான் பவுடர் பூசிக்கிட்டியா மூஞ்சிலா பளபளன்றது, ஓசி அமௌண்ட்டு, உனக்கு 1000 ரூபா, உங்க அம்மாவுக்கு 1000 ரூபா, உங்க அம்மாவுக்கு 1000 ரூபாய் அப்படிலாம் பேசிட்டு, மூக்குத்தி போட்டிருக்கவங்களுக்கு தோடு போட்டிருக்கவங்களுக்குலாம் 1000 ரூபாய் கிடையாது, என்ன 1000 ரூபாய் கேட்குற மென்டலா நீ, இப்படிலாம் பேசினவங்க இப்ப என்ன தெரியுமா பண்றாங்க? தெருவுக்கு தெரு முகாம் போட்டுக்கிட்டு ஃபார்ம் கொடுத்து, அக்கா நீ வா, அக்கா இந்தாக்கா ஃபார்ம் கொடு, இல்லைங்க வேணாம் எங்க வீட்டுக்கார் கவர்மெண்ட் வேலை, பரவாயில்ல கொடுக்க அவனுக்கு 1000 ரூபா இந்தா, இல்லைங்க எனக்கு சொந்த வீடு இருக்கு, பரவாயில்ல வாக்கா அவனுக்கு 1000 ரூபா இந்தா, ஏங்க எனக்கு கார்லாம் இருக்குங்க, பரவாயில்ல வாக்கா 1000 ரூபா கொடுக்குறவா அப்படின்னு ரோட்ல போறவங்களாம் புடிச்சு புடிச்சு போட்டு 1000 ரூபா கொடுக்குறாங்க. ஃபார்ம் தீர்ந்து போயிடுச்சு. இவங்க என்ன பண்றாங்க, வெள்ளை பேப்பரை கொடுத்து, அக்கா வெள்ளை பேப்பர்ல பேர் எழுதி நம்பர் கொடுக்கா, டீட்டெயில்ஸ் கொடுக்கா, 1000 ரூபா கொடுத்துட்றோங்காங்கிறாங்க. எந்த அளவுக்கு வந்துட்டாங்கன்னா படுத்தே விட்டான் ஐயா அப்படிங்கிற மாதிரி, நாங்கள் 1000 ரூபா கொடுத்தே தான் ஆகணும், நீங்க வாங்கியே தான் ஆகணும் அப்படிங்கிற அளவுக்கு வந்திருக்காங்க. நீங்க உண்மையாலுமே நல்ல ஆட்சி கொடுத்தீங்கன்னா ஏன் நீங்க பயந்துக்கிட்டு இதை பண்றீங்க? இல்ல உண்மையாலுமே உங்களுக்கு பெண்கள் மேல அக்கறை இருந்தா இதை நீங்க ஆரம்பத்திலே செஞ்சிருக்கணும்ல. அனைத்து மகளிருக்கும் 1000 ரூபான்னு சொல்லி தானே நீங்க வந்தீங்க. அதுக்கப்புறம் ஏன் தகுதி வாய்ந்தன்னு குடும்ப தலைவிக்கு ஒரு இக்கு வச்ச? யாரு தகுதி வாய்ந்த குடும்ப தலைவி, யார் தகுதி இல்லாத குடும்ப தலைவின்னு அவ புருஷன் தான் சொல்லணும். நீ என்ன சொல்றது? நீ சொல்லி இப்ப அது எவ்வளவு பிரச்சனையாகி இன்னைக்கு பெண்கள் மத்தியில கடுமையான அதிருப்தி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு இப்ப நீங்க வந்து கொடுக்குறீங்க. அப்ப இப்ப 3 வருஷமா பெண்டிங் இருக்குல்ல, அந்த 3 வருஷ பணத்தையும் சேர்த்து கொடுப்பீங்களா?
மேம், பெண்களுக்கு மத்தியில அதிருப்தின்னு சொல்றீங்க. ஆனா உதயநிதி அவர்கள் சொன்னாரே, பிங்க் பஸ்ஸை வச்சுதான் நாங்க ஜெயிப்போம், பெண்கள் ஓட்ட வச்சுன்னு.
எப்படி பிங்க் பஸ்ல டெய்லி படிக்கட்டு உடஞ்சு உடுண்டு ஓடுது, பிங்க் பஸ்ல கரகாட்டக்கார மாதிரி டயர் புட்டுக்கிட்டு முன்னாடி ஓடுது, பிங்க் பஸ்ஸை பெண்களே இறங்கி தள்ளிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படிதான் நடக்க போகுது. இந்த பிங்க் பஸ் மாதிரி தான் திமுக இருக்க போகுதுங்கிறத உதயநிதி கரெக்டா சொல்லியிருக்காரு. அவர் பேசுனதுலேயே உருப்படியா உண்மையா பேசுனது ஒண்ணுதான். இன்னைக்கு திமுகவோட திராவிட மாடல்ல பிங்க் பஸ் ஓடுது பாத்தீங்களா, முழுசா பிங்கா இருக்காது, முன்னாடி மட்டும் பிங்க் அடிச்சு வச்சிருப்பானுங்க, லிப்ஸ்டிக் அடிச்சிருப்பாங்கல்ல அந்த மாதிரி. அது எதுக்கு அப்படின்னா அதுல டயர் ஒழுங்கா வேலை செய்யாது, இன்ஜின் இருக்காது, படிக்கட்டு இருக்காது. நீ 3 படி ஜம்ப் பண்ணி ஏற தெரிஞ்சா ஏறணும், குதிக்க தெரிஞ்சா இறங்கணும். இந்த மாதிரி தான் ஆக போகுது திமுகவோட நிலைமை. ஆல்ரெடி அது காயிலாங்கடையில போடப்பட்ட ஒரு வண்டி மாதிரி தான் இன்னைக்கு திமுக அரசு இருக்கு. அவங்களாம் சும்மா பட்டி டிங்கரிங்லாம் பார்த்து மீடியாவை வச்சு விளம்பர மாடல் வச்சு ஒரு ஷோ காமிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா 2026 தேர்தல் வரப்போ எங்க டயர் கலந்து ஓட போகுது, எங்க படிக்கட்டு புட்டுக்கிட்டு உழுவ போகுது, எங்க சீட்டு பேந்துட்டு உழுவ போகுது எங்க வண்டி பிரேக் டவுன் ஆகி நிக்க போகுதுங்கிறத இந்த திமுக அரசு கரெக்டா தெரிஞ்சிடும். அப்ப இந்த கவர்மெண்ட், இந்த பிங்க் பஸ் இருக்குல்ல, அதுதான் இன்னைக்கு திமுக அரசு. உதயநிதி ஒத்துக்கிட்டதுல இதை நான் உண்மையா ஏத்துக்கிறேன், இதை நான் ஒத்து போறேன் அவர் கூட.
மேம், இவ்வளவு நேரம் வந்து எங்க கூட இவ்வளவு தகவல்களை பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி மேம்.
நன்றிங்க.
GST வரி குறைப்பின் மூலம் சாமானிய மக்களின் வாழ்க்கை தர உயர்வுக்கு வழிவகுத்த பிரதமர் modi ஜிக்கு தமிழக மக்கள் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றிகள். தொழில்துறை வல்லுநர்கள் பிரிவு, தமிழக பாஜக.
மக்களுடன் மனதின் குரல் மாதந்தோறும் கடைசி ஞாயிற்றுக்கிழமைகளில் ஒளிபரப்பாகி பொதிகை தமிழ் தொலைக்காட்சியில் 126வது மாதத்தை எட்டி சரித்திர சாதனை படைக்கும் பிரதமருடைய மன் கி பாத் நிகழ்ச்சி. நாட்டு மக்களுடன் உரையாடும் modi ஜி. நமோ ஆப் மற்றும் சரள ஆப் மூலம் பிரதமரோடு பேசி மகிழும் அரிய வாய்ப்பை பெற்றிடுவீர். வி ரமேஷ், வழக்கறிஞர், மாவட்ட பொதுச் செயலாளர், மத்திய சென்னை மேற்கு மாவட்ட பாஜக.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.